ஓடிவதுண்டோ? நம் கண் போன்ற தாயகம் காட்டி கொடுப்பவரின் காலடியில் கிடப்பதோ? நம் கண் போன்ற தாயகம் காட்டி கொடுப்பவரின் காலடியில் கிடப்பதோ? உடன் பிறப்பே ஓடிவா, கழக உயிர் துடிப்பே ஓடிவா. உடன் பிறப்பே ஓடிவா, கழக உயிர் துடிப்பே ஓடிவா.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். தமிழ்நாடு முதலமைச்சர் நம் அன்பு தளபதி, தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் நம் அன்பு தளபதி, அன்பு தளபதி உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு து- துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க வாழ்க வாழ்கவே முத்தமிழ் கலைஞர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே முத்தமிழறிஞர் கலைஞர் டாக்டர் கலைஞர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி ஏற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் மறுவரைக்கும் எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சார்க்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
அண்ணன் அண்ணன் செல்வத்தில் சுண்டல் போடட்டும்.